அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து தந்தையின் தொழிலை யார் செய்யலாம். அதாவது ஒரு காலத்தில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாமே அவங்கவுங்க அப்பாவுடைய தொழிலை தான் அவங்கவுங்க செய்வாங்க. இதை வச்சு தான் நம்ம வர்ணாசிரமத்தில் நம்ம இந்த கம்யூனிட்டியை பிரித்ததே அப்படி தான் பிரிச்சுது. பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரருங்கிற பிரிச்சதே அந்த கண்ணோட்டத்தில் தான் வந்து அப்பா என்ன தொழில் செய்கிறாரோ அதே தான் பையன் செய்வான் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இன்றைக்கி நிலைமை மாறிச்சு. இன்றைக்கி எல்லாமே வந்து நகரம் சார்ந்த வாழ்க்கை. ரெண்டாவது, அவங்கவுங்களுக்கு ஒரு வீட்டில் மூணு பசங்க இருக்காங்கன்னா மூணு பேரும் வெவ்வேறு தொழிலை செய்யக்கூடிய நிலையில் வந்துடுறாங்க. அப்போது யாருக்கு ஜாதகத்தில் அவங்க அப்பா என்ன செய்கிறாங்களோ அந்த தொழிலை செய்யக்கூடிய அமைப்பு அவங்களுக்கு இருக்குது. இல்லை அப்பா ஒரு நிறுவனத்தை நடத்துகிறாரு, அந்த நிறுவனம் வந்து அவருக்கு ரெண்டு பசங்க இல்லை மூணு பசங்க இருக்காங்க, இதில் யார் நடத்துவாங்க, யாருக்கு அது சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அப்போ அப்பாவோட தொழிலை செய்யக்கூடிய அமைப்பு யாருக்கு அப்படிங்கிறத இன்றைக்கி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்முடைய ஜோதிட பயிற்சி மையத்தில் டைரக்ட் கிளாஸ்லேயும் ஆன்லைன் கிளாஸ்லையும் நம்ம வந்து கேபி ஜோதிடத்தை டீச் பண்ணிகிட்ருக்கோம். அது சம்மந்தமான விவரத்தை என்னுடைய வெப்சைட்டு நான் கீழே இதே டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய வெப்சைட்டை போய் பாருங்கள். பார்த்தீங்கன்னா அங்கே W W Astro Devaraj dot காம்னு டிஸ்கிரிப்ஷனில் வெப்சைட் இருக்குது. அவர் சோஷியல் மீடியாஸ்னு நிறைய லிங்க் கொடுத்துருப்பேன். அதில் போய் பார்த்தீங்கன்னா என்னுடைய செல் நம்பர் இதில் இருக்குது, எனக்கு கால் பண்ணுங்கள். ஜஸ்ட் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சுன்னா நானே உங்களுக்கு கால் பண்ணுறேன். இந்த கிளாஸை பற்றி டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நான் சொல்கிறேன் நான். ஓகே சார், இப்போ நம்ம சப்ஜெக்ட்டுக்கு போவோம். அதாவது தந்தையின் தொழிலை செய்யக்கூடியன்னு பார்க்கும்போது முதல்ல தந்தை அப்படிங்கிறதுக்கு பாவம், அதாவது எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் நம்ம என்ன பண்ணுறோம், பாவகாரகம் கிரக காரகம் பிரிச்சுக்கிறோம். அப்போ தந்தை அப்படிங்கிறதுக்கு பாவகாரகம் ஒன்பது, கிரக காரகம் வந்து சூரியன். அப்போ இந்த ஒன்பதாவது பாவமும் சூரியனும் ஒரு தொழில் அப்படின்னா தொழிலுங்கிறது எந்த பாவம்னா பத்தாவது பாவம் தான் தொழில்னு சொல்கிறோம். தொழிலுங்கிறது பத்தாவது பாவம். அப்போ இந்த ஒன்பதாவது வீடும் சூரியனும் பத்தாவது வீட்டுக்கு சாதகமான வீட்டை தொடர்பு கொண்டாதான் அவங்க தந்தையின் தொழிலை செய்ய முடியும். அதாவது உதாரணத்துக்கு ஒன்பதாவது வீடு வந்து ரெண்டையோ நாலையோ ஆறையோ பத்தையோ தொடர்பு தான் ஃபஸ்ட்டு கேரக்டர். ரெண்டு ஒன்பதாவது பாவம் ரெண்டு நாலு ஆறு பத்து. ஏன் ஒன்பதாவது வீடு நம்ம வந்து தந்தைன்னு சொல்கிறோன்னா நமக்கு தெரியும், தாய் ஸ்தானம் என்பது நாலாவது வீடு, தகப்பன் ஸ்தானம் என்பது ஒன்பதாவது வீடு. ஒன்பதாவது வீடு வந்து லக்னத்தோட முன் திரிகோணம் அப்படிங்கிறதுல நம்மளுடைய எல்லா மூதாதையரையும் ஒன்பதாவது பாவம் தான் குறிக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒன்பதாவது வீடை தகப்பனார்னு எடுத்துக்கணும்.
அப்போ அந்த தகப்பனார் மூலமாக ஒரு பாவம் ரெண்டையோ நாலையோ ஆறையோ பத்தையோ தொடர்பு கொள்ளும் போது அந்த பாவத்தோட காரகம் எதுவோ அதன் ரீதியாக நமக்கு பொருளாதார முன்னேற்றம் வரும். அதே மாதிரி இந்த பாவங்கள் லக்னத்துக்கு பாதகம் இல்லாத பாவங்கள். நம்மளுடைய ரூலே என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எந்த ஒரு பாவமாக இருந்தாலும் கூட லக்னத்துக்கு அது கெடுக்கிற மாதிரி இருந்தால் அது சிறப்பு இருக்காது. அப்போ இந்த ரெண்டு நாலு ஆறு பத்துங்கிறது லக்னத்துக்கு தீமை தராத பாவங்கிறதால ஒன்பதாவது பாவம் அல்லது சூரியன் அல்லதுங்கிறதுல ரெண்டுமே தான். ஒன்பதாவது பாவமும் சூரியனும் ரெண்டு நாலு ஆறு பத்துங்கிற பாவத்தை, அதாவது இப்படி நாலு பாவத்தையும் அப்படியே தொடர்பு கொள்ளாது. ஒன்பதாவது பாவம் ரெண்டையோ, ஒன்பதாவது பாவம் ஆறையோ, ஒன்பதாவது பாவம் நாலு பத்தையோ, ஒன்பதாவது பாவம் ரெண்டு பத்தையோ, அல்லது சூரியன் நாலு ஆறோ அல்லது ஆறு பத்தோ ரெண்டு பத்தோ, இந்த மாதிரி காம்பினேஷனில் வந்துட்டால் அவங்க அப்பாவுடைய தொழிலை அப்படியே எடுத்து நடத்தலாம். அதுக்குண்டான அமைப்பு இருக்குது. ஒருவேளை இப்படி இருக்குன்னு வச்சுங்களேன், ஒன்பதாவது பாவங்கிறது ஒரு ஜாதகத்தில் மூணு ஏழுன்னு இருக்குது. இதே வந்து சூரியன் அப்படின்ற கிரகம் வந்து ரெண்டு நாலு ஆறு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா மூணு ஏழு பதினொன்று என்பது ரெண்டாவது கேட்டகரி. அதாவது மூணு ஏழு பதினொன்று அப்படிங்கிற பாவங்கள் பொருளாதாரத்தை கெடுக்காத பாவங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த மூணு ஏழை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பாவம் ரெண்டு ஆறு, இதுக்கு பன்னெண்டாவது பாவமாக போயிடுது இல்லையா? அதனால் ஒன்பதாவது பாவம் ஒன்பதாவது பாவமோ அல்லது சூரியனோ மூணு ஏழு பதினொன்று, அதாவது ஒன்று மூணு ஏழு பதினொன்றுன்ற பாவத்தை தொடர்பு கொண்டு, அல்லது ஒன்பதாவது பாவம் ஒன்று மூணு ஏழு பதினொன்று தொடர்பு கொண்டு சூரியன் ரெண்டு நாலு ஆறு பற்றியோ, அல்லது சூரியன் ஒன்று மூணு ஏழு பதினொன்று தொடர்பு கொண்டு ஒன்பதாம் பாவம் ரெண்டு நாலு ஆறு பற்றியோ தொடர்பு கொண்டால் அவர்களும் தகப்பனாருடைய வேலையை செய்யலாம். ஓகேங்களா? இதுக்கப்புறம் சொல்லக்கூடிய பாயிண்ட் தான் ரொம்ப முக்கியம். அதாவது தகப்பனார் என்ன துறை. இப்போ உதாரணத்துக்கு தகப்பனார் வந்து பில்டர்னு வச்சுக்கோங்களேன். அப்போ தகப்பனார் வந்து பில்டர், அதாவது வீடு கட்டி தரக்கூடிய ஒரு தொழிலை செய்கிறார். பையனுடைய ஜாதகத்தில் ஒன்பதாவது பாவமும் சூரியனும் இதே மாதிரியே இருக்குது. ஆனால் வீடு கட்டுத்தரக்கூடிய தொழில் என்பது எந்த பாவம்? நான்காவது வீடு இல்லையா? அப்போ அந்த நாலாவது வீடு அவர் ஜாதகத்தில் ரெண்டு நாலு ஆறு பத்துன்னு தொடர்பு கொண்டு இருந்தாதான் அவரால் என்னன்னு பார்த்தீங்கன்னா வீடு கட்டி தரக்கூடிய தொழிலை பண்ண முடியும். ஆனால் அதே ஜாதகத்தில் சூரியனும் அந்த ஜாதகத்தில் சூரியனும் ஒன்பதாவது பாவம் ரெண்டு நாலு ஆறு பத்து தொடர்பு கொள்ளுது. ஆனால் நாலாவது வீடு வந்து பார்த்தீங்கன்னா மூணு அஞ்சு ஒம்பது பதினொன்று இந்த மாதிரி தொடர்பு கொள்ளும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா அவர் பில்டிங் லைன்லேயே அவர் தொழில் பண்ணுவதற்கான கொடுப்பனை அவருக்கு இல்லை. அதாவது பில்டிங் சம்பந்தமான வகையில் வீடு கட்டுமானம் சம்பந்தமான துறையில் இவருக்கு நாலாவது பாவத்தில் கொடுப்பினை வீக்காக போச்சு. நாலாவது பாவம் தன்னுடைய வீட்டுக்கு எட்டு பன்னெண்டாவது பாவமான மூணு பதினொன்னையும் பத்தாம் பாவத்துக்கு எட்டு பன்னெண்டாவது பாவமான ஐந்து ஒம்போதையும் தொடர்பு கொள்றதால இவர் பில்டிங் தொழிலே பண்ண முடியாது. அப்படின்னும் போது தகப்பனார் செஞ்ச அந்த தொழில் அவரால் பண்ண முடியாது. அப்போ சூரியன் நல்லா இருக்கே சார், ஒன்பதாவது வீடு நல்லா இருக்குன்னா அதில் வேற ஒரு காரகமாக இருக்கலாம். உதாரணத்துக்கு இவர் ஐடி சம்பந்தமான துறையில் படிச்சிருப்பார்.
அப்போ ஐடி சம்பந்தமான துறைன்னு போகும்போது மூணாவது பாவம், மூணாம் பாவம் அவருக்கு நல்லா இருக்குன்னு வச்சுங்களேன். அப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா மூணாம் பாவ துறையில் ஒன்பதாவது பாவங்க வெளிநாடுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வெளிநாடு சம்பந்தமான துறையில் போயிட்டு அங்கே போயிட்டு அவர் சூரியன்கிறது என்ன, ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்தில் வேலை செய்யுதல். ஏன்னா சூரியன்கிறது நிறைய காரகம் இருக்குது. அரசாங்கம்ங்கிறதும் சூரியன் தான், தகப்பனாரும் சூரியன் தான். நம்ம என்ன பண்ணுறோன்னா சூரியனும் ஒன்பதாவது வீடும் பார்த்துட்டு அவர் என்ன துறையோ அந்த துறைக்கு உண்டான பாவம் ஜாதகத்தில் ரெண்டு நாலு ஆறு பத்து தொடர்பு கொள்ள வேண்டும். அல்லது மூணு ஏழு ப ஒன்று மூணு ஏழு பதினொன்று தொடர்பு கொள்ளலாம். ஆனால் அதே நேரத்தில் அந்த மூணு ஏழு பதினோராவது பாவங்கள் ஜாதகர் செய்யக்கூடிய தொழிலை கெடுக்கக்கூடிய பாவமாக இருக்கக்கூடாது. இப்போ ரியல் எஸ்டேட் அப்படின்னு பார்க்கும்போது நாலாவது பாவம், கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு பார்க்கும்போது நாலாவது பாவம், அந்த நாலாம் பாவத்தை கெடுக்கக்கூடிய மூணு பதினொன்று இருக்கிறதால அவங்க இருக்க முடியாது. இது மட்டும் இல்லாமல் அந்த துறையில் ஒரு சிறந்த விளங்கணும்னா லக்ன பாவமும் அதற்கு சாதகமாக இருக்க வேண்டும். அதாவது லக்ன பாவமும் நாலு ஆறு பத்து இந்த மாதிரி பாவங்களை, ஏன்னா ரியல் எஸ்டேட் என்பது நாலாவது பாவம், அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் என்பது நாலாவது பாவம் இல்லையா. லக்ன பாவம் எந்த விதத்திலேயாவது நாலாவது வீட்டையோ அல்லது நாலாவது வீட்டு கெடுக்காத மூணு ஏழு பதினொன்னையோ தொடர்பு கொள்ளாமல் இருக்க வேண்டும். அப்போது ஒன்பதாவது வீடு சூரியன்கிறது ஜென்ரல் காமன் ரூல். என்ன தொழிலோ நம்முடைய உயர்கணித சார ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் என்ன தொழில் என்பது பத்தாவது பாவமாக இருந்தாலும் கூட அந்த தொழிலை நம்ம பன்னெண்டு டிவிஷனாக பிரிக்கிறோம். இது எல்லாமே என்னுடைய யூடியூப்பில் பழைய வீடியோஸில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். தொழிலை பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கேன் நான். சொந்த தொழிலா அடிமை தொழிலான இது பிளேலிஸ்ட்டில் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கும்போது இது பிளேலிஸ்ட்லேயும் இது சேர்த்துருவோம் நான். அந்த தொழில் சம்மந்தமான பிளேலிஸ்ட்டில் அதில் ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தீங்கன்னா அதை தெளிவாக நான் கொடுத்துருப்பேன். அதனால் நம்ம ஒன்பதாவது வீடு சூரியன் மட்டும் பார்க்காம என்ன துறையோ அந்த துறைக்கு உண்டான பாவம் கமர்ஷியல் ஹவுஸை, கமர்ஷியல் ஹவுஸ்ன்னு சொல்லும் போது ரெண்டு நாலு ஆறு பற்றி தொடர்பு கொள்கிறதா நம்பர் ஒன். ரெண்டாவது லக்ன பாவம் என்ன தொழில் பண்ணுறாரோ அந்த தொழிலுக்கு சாதகமான வீட்டையோ அல்லது தொழிலுக்கான பாவத்தையோ தொடர்பு கொள்கிறதா நம்பர் டூ. இதை பார்க்கணும். இதுக்கப்புறம் ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒரு கிரக காரகம் இருக்கு இல்லையா. இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிற கிரக காரகம் யாருன்னா செவ்வாய். இன்டீரியர் டெக்கரேஷனுக்கு காரகன் வந்து சுக்கிரன். அப்போ செவ்வாயும் சுக்கிரனும் அந்த ஜாதகத்தில் நல்லா இருக்கா. அப்போ செவ்வாய் சுக்கிரன் நாலாவது நான் ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு தொழிலை மட்டும் சொல்கிறேன். அந்த வகையில் நாம் என்ன பண்ணுறோன்னா ஒரு தகப்பனாருடைய வேலையை ஒருத்தர் செய்யணும்னா ஃபஸ்ட்டு அந்த ஜாதகத்தில் ஒன்பதாவது வீடு சாதகமாக இருக்கா, சூரியன் சாதகமாக இருக்கா, நம்பர் ஒன். இது எட்டு பன்னெண்டையோ அல்லது ஐந்து ஒம்போதையோ, அதாவது சூரியனோ அல்லது ஒன்பதாவது வீடோ எட்டு பன்னெண்டையோ அல்லது ஐந்து ஒம்போதையோ தொடர்பு கொள்ளும் போது இல்லைன்னா தகப்பனார் சம்பந்தமான வேலையை அவரால் செய்ய முடியாது. இதில் எட்டு பன்னெண்டுன்னு தொடர்பு கொள்ளும்போது இந்த எட்டு பன்னெண்டு என்பது பத்தாவது வீட்டுக்கு சாதகமான வீடு இல்லையா. அதனால் அந்த தொழிலில் போய் இறங்கி தகப்பனார் சம்பந்தமான தொழிலில் போய் இறங்கி நிறைய லாஸ் ஆகிடுவார்னு எடுத்துக்கலாம்.
ஏன்னா இந்த எட்டு பன்னெண்டு வந்து பத்தாவது வீட்டுக்கு சாதகமாக இருக்கிறதால ஒருவேளை தகப்பனார் சம்பந்தமான துறையில் அவர் போனார்னா அதில் ஹெவி லாஸ். ஆனால் அதே நேரத்தில் ஐந்து ஒம்போதுன்னு தொடர்பு கொள்ளும்போது இது பத்தாவது வீட்டுக்கு எட்டு பன்னெண்டுங்கிறதால தகப்பனார் என்ன தொழில் செஞ்சாரோ அந்த தொழிலில் போய் அவர் இன்வால்வே ஆக மாட்டார். ஒருவேளை இன்வால்வ் ஆனாலும் கூட உடனடியாக அதிலிருந்து வெளியில் வந்துடுவார். ஏன்னா அது பத்தாவது வீட்டுக்கு எட்டு பன்னெண்டாவது பாவங்கிறதால பத்தாவது வீட்டை க்ளோஸ் பண்ணிடுது. லக்னத்துக்கு நிறைய லக்னத்துக்கு இது சாதகமான பாவமாக இருக்கிறதால ஐந்து ஒம்பது என்பது லக்னத்தோட திரிகோண பாவமாக இருக்கிறதால இந்த லக்னத்தை கெடுக்காது. அப்போ ஜாதகருக்கு மன உளைச்சலையோ டென்ஷனையோ பெரிய அளவுக்கு தராமல் அந்த தொழிலை கொஞ்சம் ஒரு ஒரு ரெண்டு மூணு மாதம் இருந்துட்டு அப்புறம் வெளியில் வந்துடுவார். மேக்சிமம் இருக்க மாட்டார். பட் அப்படியே இருக்க வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் கூட வந்துட்டு வெளியில் வந்துடுவார். அதனால் இங்கே ஒன்பதாவது வீடு சூரியன், இது எட்டு பன்னெண்டையோ ஐந்து ஒம்போதையோ தொடர்பு கொள்ளக்கூடாது. ஒருவேளை ஒன்று மூணு ஏழு பதினொன்றுங்கிற பாவத்தை ஒன்பதாவது வீடும் சூரியனும் தொடர்பு கொண்டால் தகப்பனார் என்ன மாதிரி ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்கிறாரோ அந்த நிறுவனத்தை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய வீரியத்தை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டே வர மாதிரி. தகப்பனார் வந்து ஒரு ஒரு ஐநூறு பேர் இருக்கிற மாதிரி ஒரு நிறுவனத்தை நடத்துகிறாருன்னா ஜாதகர் என்ன பண்ணுவார்னா அவர் வாழுங்காலத்தில் அந்த ஐநூறு பேருங்கிறது ஐம்பது பேர் ஆகிடும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதை ஒவ்வொரு ஒவ்வொரு ஏரியாவே கொஞ்சம் சேல்ஸ் பண்ணிவிட்டு அது பிஸ்னஸை கொஞ்சம் குறைச்சிட்டு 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 வரக்கூடிய நிலையில் வருவார். ஒரேடியாக ஜீரோ ஆக மாட்டார். அஞ்சு ஒம்போதுங்கிறது அந்த அளவுக்கு அது அந்த அளவுக்கு மோசம் இருக்காது. ஒன்று மூணு ஏழு கொஞ்சம் ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணிட்டு வர மாதிரி இருக்கும். பட் அது வளர்ச்சி அடையாது. வளர்ச்சி அடைய வேண்டுமென்றால் அது ரெண்டையோ நாலையோ ஆறையோ தொடர்பு கொண்டாதான் தகப்பனார் உடைய தொழிலில் நம்ம மேலும் மேலும் வளர்ந்து அதில் பெரிய அளவுக்கு சிறப்பாக இருக்க முடியும். ஓகே சார், மீண்டும் அடுத்த வீடியோவில் வேற ஒரு டாபிக் நம்ம பேசுவோம். நன்றி, வணக்கம்.